நடிகர் திலகம் ஸ்ரீ சிவாஜி அவர்கள் ஹீரோவாக நடித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டுகளில் வெளிவந்த திரைக்காவியங்களின் வைர விழா மற்றும் பொன் விழாவினை கொண்டாடும் வகையில் இதயவேந்தன் சிவாஜி மன்றம் மற்றும் குரூப்ஸ் ஆஃப் கர்ணன் சிவாஜி மன்றம் இணைந்து மாபெரும் இன்னிசை நிகழ்ச்சி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை தி நகரில் உள்ள சர் பி டி தியாகராயர் அரங்கத்தில் மாம்பலம் சிவாஜி ரவி அவர்களின் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியானது காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்வில் தெருக்கூத்து கலைஞர்கள், விவசாயிகள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், முதியோர்கள் மற்றும் மருத்துவ செலவுகள் என தலா ரூபாய் ஐந்தாயிரம் என சுமார் அறுபது நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக குரூப்ஸ் ஆஃப் கர்ணன் சிவாஜி மன்ற அமைப்பாளர் பி கணேசன் அவர்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பெங்களூரு ஜி ரவி, எம் சேகர், மாம்பலம் கணேசன், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் N Narayanan, A K Thanikasalam, Choolai R S Siva மற்றும் சிவாஜி ஜானி, சங்கர், சேகர், ஏழுமலை, அழகப்பன், ராமசாமி, ஸ்வரன், ரவிக்குமார், சூளை ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.